Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ஹோட்டல் ஸ்டைலில் முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த கிரேவி வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்ய முடியும். இது சப்பாத்தி, நான், அப்புறம் இட்லி, தோசை கடையெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பெரிய சைஸில் நல்லா பழமாக 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, அப்புறம் ஒரு 6 பல் பூண்டு, பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா 4 பல் சேர்த்திங்கன்னா போதும். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே காரத்துக்கு 2 டீஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால இப்போ மிளகாய் தூள் வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துடலாம். இது மாதிரி மல்லி இலை சேர்க்கிற போது கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மசாலா விழுது ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம முட்டை கிரேவி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துடுங்க. இப்போ சோம்பு பொரிஞ்சதும் இதில் 2 பெரிய வெங்காயத்தை பாருங்கள் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிடுங்க. ஸோ இதில் நான் பெரிய சைஸில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் 3லேருந்து 4 அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா விழுதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. அந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும். இப்போ பாருங்கள், மசாலாவுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கி எண்ணெயுமே பிரிஞ்சு வருது. இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம எல்லா மசாலா பொருளையுமே பச்சையாக அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் கிரேவியில் மசாலாவுடைய பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி திக்னஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ கடாயுடைய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கிரேவி நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்பப்போ இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க.
இப்போ 10 நிமிஷம் போல் ஆகிடுச்சு. பாருங்கள், கிரேவி நல்லா திக்காகி எண்ணெயுமே பிரிஞ்சு வருது. இப்போ இது கூட அரைக்கப்பளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை லைட்டாக கலந்து விடுங்க. இது மாதிரி தேங்காய் பால் சேர்க்கிற போது கிரேவி வந்து நல்லா க்ரீமியாக ரிச்சான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாம், அரைக்கப்பளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ இதை லைட்டாக கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம முட்டையை உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ கிரேவி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட நான் இங்கே ஒரு 6 முட்டையை வேக வச்சு இது மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் இது மாதிரி கட் பண்ணி சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லை முழுசாக சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக அங்கங்கே கீறிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லாமே முட்டைக்குள்ளே நல்லா இறங்கும். இப்போ முட்டையை உள்ளே சேர்த்ததை இதை கலந்து விட்டுறாதீங்க. கடாயடியை மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது மீடியம் ஹீட்டில் 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் ஆகிடுச்சு. கிரேவி நல்லா திக்காகி எண்ணெயுமே பிரிஞ்சு வருது. இப்போ கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இது மாதிரி. ஸோ தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் இதை அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஜஸ்ட் இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க விட்டிங்கனாலே போதும். ஒரு 3 நிமிஷம் போல் இருந்தாலே போதும், நல்லா திக்காயிடும். இப்போ இந்த கிரேவியோட திக்னஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவே கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டாக இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி, நான், இட்லி, தோசை கூடயெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், இப்போ முட்டை கிரேவி தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இப்போ நம்ம முட்டை கிரேவி ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.